உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் பாஜகவிற்கு ஆதரவு தெரிவித்தனர். கோவை பிரஸ் கிளப்பில் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் பாஜகவிற்கு ஆதரவு தெரிவித்தனர். தமிழகத்தில் ஐம்பது லட்சம் போயர் சமுதாய மக்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் ஆகியவற்றில் பின்தங்கிய நிலையில் வாழ்ந்து வருகின்றது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் போயர் சமுதாய மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்று தற்போது பாஜகவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தேக்கமலை, போயர் நலவாரியம் அமைக்க வேண்டும், கல்லுடைக்கும் தொழிலாளர்களுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும், அரசு பொதுப்பணித்துறை மூலம் கட்டுமான பணிக்கு பணிகளை போயர் சமுதாய மக்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தனி இடஒதுக்கீடு செய்து தர வேண்டும், வரும் உள்ளாட்சி தேர்தலில் போயர் சமுதாய சார்பில் உள்ளாட்சி பிரதிநிதிகளை உருவாக்க பாஜக வாய்ப்பு வழங்க வேண்டும், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது லட்சம் மக்கள் கொண்ட போயர் அமைப்பின் குறைந்தபட்சம் ஐந்து சட்டமன்ற வேட்பாளர்களை பாஜக சார்பில் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர்.
பி தேக்கமலை, நிறுவனத் தலைவர், உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம். வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் மத்தியிலே மூன்றாவது முறையாக நல்லாட்சி வழங்குவதற்காக மீண்டும் பாரத பிரதமராக வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் பாரதிய ஜனதாவினுடைய தலைவரும் கூட்டணியுடைய தலைவர் மோடிஜி அவர்கள் மீண்டும் பிரதமராகவும், தமிழகத்திலே வாழுகின்ற ஐம்பது லட்சம் போயர் சமுதாய மக்கள் சார்பாக இன்றைய தினம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் ஆதரவு அளிப்பது என்று முடிவு செய்து தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணன் மதிப்புமிகு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் இன்றைக்கு எங்களுடைய உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் போயநாயக்கர் இளைஞர் பேரவை சார்பாகவும் நாங்கள் இன்றைக்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றோம். அதே போல இன்றைக்கு எங்களுடைய கோரிக்கைகள் தொடர்ச்சியாக இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்து எங்களை ஏமாற்றி வந்த நிலையில் எங்களுடைய கோரிக்கைகளை பூர்த்தி செய்வதற்காக நாங்கள் இருக்கின்றோம் என்று தைரியமாக எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இன்றைக்கு எங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலனை செய்து ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தருவது என்று ஆற்றல் மிகு பாரதிய ஜனதாவுடைய தமிழக மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் எங்களை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே எங்களுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐம்பது லட்சம் போயர் சமுதாய மக்கள் சார்பாகவும் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் நாங்கள் பெருந்தன்மையோடு இந்த பாரதிய ஜனதா கூட்டணியிலே நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம். தொடர்ச்சியாக வருகின்ற உள்ளாட்சி தேர்தலிலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலே மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் இணைந்து இந்த தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகி இருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் எங்களுடைய போயர் சமுதாய மக்கள் சார்பாகவும் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் ஆங்காங்கே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை அணுகி அந்த வேட்பாளர்களுக்கு வெற்றி பெறுவதற்காக எங்களுடைய போயர் சமுதாய ஓட்டுகள் அனைத்தும் சிந்தாமல் சிதறாமல் பாரதிய ஜனதா தேசிய ஜன தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான கூட்டணியில் வெற்றி பெறுவதற்கான நிகழ்ச்சியை நாங்கள் உழைப்போம். தொடர்ந்து நாங்கள் பாடுபடுவோம். தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதாத்தினுடைய தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை பொறுமையாக கேட்டு அத்தனை கோரிக்கைகளையும் கிடைப்பதற்கு முயற்சி செய்து உங்களுடைய கோரிக்கைகளை இந்த இரண்டு திராவிட கட்சிகள் ஏமாற்றி இருந்தாலும் கூட இந்த பாரதிய ஜனதா உங்களுக்கு கூட கைகோர்த்து நிற்கும் என்ற உத்தரவாதத்தை அளித்திருக்கின்றார். அதற்கு எங்களுடைய உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் பாரத போயநாயக்கர் இளைஞர் பேரவையின் சார்பாகவும் மதிப்புமிகு அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு எங்களுடைய அமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த பயணம் தொடர்ச்சியாக இருக்கும். அதே போல எங்களுடைய கோரிக்கைகள் போயர் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐம்பது லட்சம் போயர் போயர் சமுதாய மக்களுடைய அடிப்படை கோரிக்கையான கல்லுடைக்கும் தொழிலாளர் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். எங்களுடைய உள்ளாட்சியிலே பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய போயர் சமுதாய மக்கள் ஒரு சட்டமன்றத்திலே இடம்பெறுவதற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தமிழகத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு நாங்கள் விடுத்தோம். அதை உன்னிப்பாக கேட்டுக்கொண்டு இது போன்ற பாடுபட்டு நாட்டின் நாட்டினுடைய உள்கட்டுமான வளர்ச்சிக்கு இன்றியமையாது பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தோளோடு தோள் என்று நாங்கள் உங்கள் உறுதுணையாக இருப்போம். உங்கள் கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நிச்சயமாக நிறைவேற்றும் என்று சொல்லி தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். அதற்காக எங்களுடைய உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐம்பது லட்சம் போயர் சமுதாய மக்களின் சார்பாக போயநாயக்கர் இளைஞர் பேரவையின் சார்பாகவும் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம். அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அந்தந்த வேட்பாளர்களுக்கு எங்களுடைய அமைப்பின் சார்பாக முன்னின்று அவர்கள் வெற்றி பெறுவதற்கு பாடுபடுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.